வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம பங்கு சந்தையில் குறிப்பாக futures nifty யை பற்றிய பிக் பிக்சர் intraday வரைபடத்தை பார்க்கிறோம். குறிப்பா அமெரிக்காவினுடைய தேர்தல் வர இருக்கிற ஒரு சூழ்நிலை வியாபார வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம வரைபடம் மூலமா பார்க்க இருக்கிறோம். நான் உங்களை வரைபடத்துக்கு எடுத்துட்டு போறேன். இப்ப நம்ம பார்க்கிற வரைபடம் அப்படின்றது nifty யினுடைய ஒரு வரைபடம். இதுல இருக்கக்கூடிய இந்த கோடுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் உங்களுக்கு தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதனுடைய முக்கியமான நிலைமை அப்படின்னு பார்த்தா இங்கிருந்து கிட்டத்தட்ட அது ஒரு இறங்குமுகமாக தான் இருந்துக்கிறத பார்க்கிறோம் இல்லையா? டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது இன்னும் தொடருது. அதே நேரம் முக்கியமான support லெவல் அப்படின்னு எதை எதிர்பார்த்தோமோ இந்த support லெவல் அப்படின்றது ஏற்கனவே உடைக்கப்பட்டாச்சு. இது 8518 தொடர்ந்து சொல்லிட்டே வந்தேன். ஒரு நாள் மட்டும் கீழே டிப் ஆகி திரும்ப அடுத்த நாள் ஏறிடுச்சு. இருந்தாலும் மேல resistance தாண்ட முடியல. அதனால ட்ரெண்ட் டவுன் சைடு அப்படின்றது இன்னும் நம்ம உறுதியா எடுத்துக்கிறோம். இந்த உடைச்சு கீழே வந்த பிறகு இந்த இடத்துல பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்தா ஒரு டோஜி, ஒரு ஸ்பின்னிங் டாப், திரும்பவும் ஒரு ஸ்பின்னிங் டாப் மாதிரி நம்ம இப்போ ஒரு முயற்சி நடக்குது. இந்த பாட்டத்தை தக்க வைப்பதற்கான முயற்சி 8440 430ன்ற இந்த நிலைமை. இந்த சூழ்நிலை இப்படி இருந்தாலும் கூட மேல 8580 இன்னும் வலிமையான தடைநிலையாக தான் இருந்துட்டு அது உடைக்கப்படாத வரை சந்தையானது தற்போதைக்கு ஒரு வலிமை குண்டி நிலையில் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். இதை இன்னும் வியாபார வாய்ப்புகளை அடையாளம் காண்றதுக்காக நம்ம அவளிச்சாட்டுக்கு மாறலாம். அவளிச்சாட்டுக்கு மாறியாச்சு. இந்த அவளிச்சாட்டுல பார்த்தோம்னா நமக்கு அதனுடைய resistance லெவல், support லெவல் அப்படின்றது எடுக்கலாம். அந்த கேப் அப் ஆயிட்டு அந்த கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கான முயற்சி ஈடுபட்டு ஏறக்குறைய கொஞ்சம் கேப்பை கூட க்ளோஸ் பண்ணதா கூட எடுத்துக்கலாம் இந்த ஹையை கணக்கில் எடுத்துக்கிட்டா. ஆனா இது வரைக்கும் இறங்குவதற்கான அடுத்த கட்ட வாய்ப்பு கூட இருப்பதாகவும் பார்க்கலாம். 8460 இந்த ரேஞ்சை நோக்கி கூட வரலாம். இந்த நிலையில நம்ம கொஞ்சம் க்ளோஸ் அப்ல போயிட்டு இதுக்கு தேவையான support resistance எடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு கேப் அப் ஆகி இறங்கும் போது இம்மீடியட் resistance அப்படின்றது இந்த 8540 அப்படின்ற இடத்துல வருது. support லெவல் எடுத்தோம்னா இந்த support லெவல் அப்படின்றது 8500 495 கூட எடுத்துக்கலாம். 495 மேல 8540 இந்த ரெண்டு எல்லைகளை நம்ம இப்போதைக்கு முக்கியமான எல்லைகளாக எடுத்துக்கலாம். அந்த எல்லைகளை கூட உங்களுக்காக நான் கீழே 8495 ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். சாரி, சப்போர்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். மேல 8540 அப்படின்றத resistance எடுத்துக்கலாம். எந்த எல்லை உடைக்கிறதோ அந்த பக்கம் நம்ம தேவையான வியாபாரத்தை வாங்கி விற்பதோ விற்று வாங்குவதோ பண்ணலாம். இந்த ரெண்டு எல்லைகளை உபயோகம் பண்ணி நாளைக்கு நம்ம வியாபாரம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணா போதுமானது, அடுத்த முறை பண்ணால் அது அன்சப்ஸ்கிரைப் ஆயிடும். மனசுல வச்சுக்கோங்க. உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.